அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை நல்ல ட்ராக்கு சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். ஒரு வழியாக ரிசப்ஷனை முடிச்சிட்டாங்க. ரிசப்ஷனை முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, நம்மளோட சேரன் வந்து சோழன்ட்ட வந்து பேசுகிறாரு. என்னடா நீ வந்து இப்படி என்கிட்ட பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து நிலா என்ன பண்ணுறாங்க, காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து வெளியில் ஹாஸ்டலுக்கு போயிடணும், இங்கே தங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு சோழன்ட்ட சொல்லும் போது அவர் என்ன பண்ணுவார், சரிங்க அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாகவே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க நிலா. அந்த பக்கம் வந்து சேரன் வருவார். சேரன் வந்து காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு, நீ நேற்று வந்து ஸ்டேஜ் மேலே நின்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீ நின்னதுக்கு உனக்கு thanks அப்படின்ற மாதிரி சொல்லுவார் சேரன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க, என் மேலேயும் தப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் இன்றைக்கி ஹாஸ்டல் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சேரனுக்கு வந்து பயங்கர மனசு கஷ்டமாயிரும். நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணெல்லாம் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறது உண்மையாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவர் ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவார் அப்படின்னா, பல்லவன் பாண்டியன் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மனசார லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு என் தம்பிங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நீங்கள் போயிட்டேன்னு சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்க, அதுக்கு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சேரன் சொல்லுவார். அப்போ நிலா வந்து அமைதியாகவே இருப்பாங்க, கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அப்போ சோழன் வந்தோடனே வந்து நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக சோழன் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார். வாங்க வெளியில் போகலாமா, எங்கேயாவது பீச்சுக்கு போகலாமா, எங்கேயாவது போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்கள் சோழன், நீங்கள் என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வந்து சீரியஸாக இருக்கிறேன், நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. சொன்னோன்னே வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அங்கே வந்து ஏதாவது ஃபார்ம் இதெல்லாம் ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரூம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ரூம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா தாலி போட்டிருக்காங்க, தனியாக வந்து ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் வந்து சோலோவாக, அதாவது ஃபார்மில் இவங்க மட்டும் தான் கையெழுத்து போடுவாங்க, அவர் கையெழுத்து போட மாட்டார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகி மறுபடியும் வீட்டுக்கு போகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஸ்திரி வேலைக்கு வந்து சேரன் வராரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு எல்லாரும் ஊராளுகள்லாம் சொல்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு பொண்ணு ராசி இல்லை போல் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா வீடியோலையுமே இந்த மேட்டரை நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சேரனுக்கு சூப்பர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நான் யோசித்தேன், என்னடா சேரனுக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி ஹீரோவாக பண்ணியிருக்காருல்ல நிறைய நம்ம விஜய் டெலிவிஷன்லேயே அப்படின்னு யோசித்தப்போ சூப்பர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.